அந்த பெண்கள் பல பேருக்கு சில பணக்கார வீட்டுல அந்த பெண்களை கேட்டிருந்தார்கள். அந்த வீடுகளில் கொடுக்க அவர்களுக்கு மனமில்லை. அது ரொம்ப அழகான பொண்ணு, ரெண்டு பொண்ணு. நான் அந்த பெண்ணை பேசுவார்கள் நினைத்தேன். அந்த பெண்ணை தன் வீட்டுல செய்ய மாட்டேன்ட்டார்களேங்கிறதுக்காக எனக்கு செய்யக்கூடாதுன்னு என் தாயார்கிட்ட சொல்லி, அவளுக்கு செவ்வாய் தோஷம், இவளுக்கு புதன் தோஷம் என்று சொல்லி கெடுத்துட்டார்கள். கடைசியா 3 மாசம் ஆச்சு, எனக்கும் உடம்பு சுவாமியே கல்யாணம் பேசி முடியுங்கிற என் தாயார் சொல்லி கடைசியா ஒரு பெண்ணை பேசி முடித்தார்கள். பேசி முடித்து என் யோசனையை கூட கேட்கவில்லை, தந்தி கொடுத்தார்கள் நிச்சயதாம்பூலத்துக்கு முதல் நாள். நான் ரயில்ல புறப்பட்டு போகும்போது நிச்சயதாம்பூலம் முடிந்து போய்விட்டு, முடிந்து போன உடனேயே என்னை கொண்டு போய் பெண்ணை பார்க்கணுமான்னாங்க. இனி பார்த்தாலும் ஒண்ணுதான், பார்க்காட்டியும் ஒண்ணுதான். சரி பார்க்கிறேன்னு பெண்ணை கொண்டு போய் காட்டினார்கள். பெண்ணை கொண்டு போய் காட்டி இதுதான் பொண்ணு என்றார்கள். பார்த்துட்டு வந்துட்டு நானும் பரவாயில்லை பார்த்துட்டு வந்த ஒரு பாடு வீட்டுக்குள்ள நான் உட்கார்ந்துருக்கிறேன். வெளியில எல்லாரும் ஆட்சிமார்கள்லாம் பேசிக்கிறாங்க, மூக்கு மேல பார்த்துருக்கு.